இந்தியன் டூ விளம்பர நிகழ்ச்சிகளில் காஜல் அகர்வால் கலந்து கொள்ளவில்லை. இதை பார்த்தவர்களோ காஜலுக்கும் படக்குழுக்கும் இடையே ஏதாவது பிரச்சனையா என கேள்வி எழுப்பினார்கள். இந்நிலையில் அது குறித்த உண்மை தெரிய வந்திருக்கிறது. உலக நாயகன் கமல்ஹாசனை வைத்து தான் இயக்கிய இந்தியன் டூ படத்தை ஜூலை பன்னிரெண்டாம் தேதி ரிலீஸ் செய்கிறார் சங்கர். இந்நிலையில் படத்தை பல்வேறு நகரங்களில் விளம்பரம் செய்து கொண்டிருக்கிறார். விளம்பர நிகழ்ச்சிகளில் kamal, சித்தார்த், ரகுல் பிரீத்தி சிங் ஆகியோர் கலந்து கொண்டு வருகிறார்கள். பெரும்பாலும் சங்கர், kamal, சித்தார்த் தான் விளம்பர நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார்கள். கமல்ஹாசனுக்கு ஜோடியாக நடித்திருக்கும் காஜல் அகர்வாலை விளம்பர நிகழ்ச்சிகளில் பார்க்க முடியவில்லை. ஹைதராபாத்தில் நடந்த ப்ரீ ரிலீஸ் நிகழ்ச்சி கூட அவர் வரவில்லை. ஒரு படத்தில் நடித்தால் அதன் விளம்பர நிகழ்ச்சிகளுக்கு வரமாட்டேன் என்று சொல்லும் ஆள் இல்லை காஜல் அகர்வால். அப்படி இருக்கும்போது அவர் ஏன் இந்தியன் டூ நிகழ்ச்சிகளை தவிர்க்கிறார்? ஒருவேளை சங்கருடன் பிரச்சனையாக இருக்குமோ என ரசிகர்கள் பேச துவங்கினார்கள். இந்நிலையில் சங்கருடன் காஜல் அகர்வாலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவர் விளம்பர நிகழ்ச்சிகள் பக்கமே வராததற்கு வேறு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த காரணத்தை சங்கரே தெரிவித்துள்ளார். இந்தியன் டூ நிகழ்ச்சிகளில் காஜலை காணோம் என சங்கரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் கூறியதாவது, இந்தியன் டூ படத்தில் காஜல் அகர்வாலின் காட்சிகள் இருக்காது. இந்தியன் த்ரீ படத்தில் தான் அவருக்கு முக்கியமான கதாபாத்திரம் என்றார். ஜூலை பன்னிரெண்டாம் தேதி தியேட்டரில் காஜல் அகர்வாலை பார்க்கலாம் என காத்திருக்கும் அவரின் ரசிகர்களுக்கு இது அதிர்ச்சி தகவலாகும். இந்நிலையில் விஜயின் கடைசி படமான தளபதி சிக்ஸ்டி நைனில் அவருக்கு ஜோடியாக காஜல் அகர்வால் நடிக்க வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. எச் வினோத் இயக்கும் தளபதி சிக்ஸ்டி நைன் படத்தில் சமந்தாவை நடிக்க வைக்கதான் முடிவு செய்தார்களாம். ஆனால் அவர் சிகிச்சை முறை சர்ச்சையில் சிக்கிய பிறகு சமந்தா வேண்டாம் என vijay தரப்பில் தெரிவிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. காஜல் அகர்வால் ஏற்கனவே விஜய்க்கு ஜோடியாக நடித்தவர். இந்நிலையில் தான் அவரை மீண்டும் விஜய்க்கு ஜோடியாக நடிக்க வைக்கப் போகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கமல்ஹாசன் நடிப்பில் சங்கரின் இயக்கத்தில் உருவாகியிருக்கும் இந்தியன் டூ படத்தின் முதல் நாள் கணிப்பு வெளியாகியிருக்கிறது. அந்த வகையில் இந்தியன் டூ படத்தின் முதல் நாள் வசூல் மட்டும் கிட்டத்தட்ட எண்பது கோடி வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஃப்ரீ புக்கிங்கில் பல கோடி வசூலித்துள்ள இந்தியன் டூ திரைப்படம் முதல் நாளில் மட்டும் எண்பது கோடி வரை வசூலிக்குமாம். மேலும் படம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் வசூல் மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வருகின்றன. இந்நிலையில் vikram படத்தின் மூலம் பல வசூல் சாதனைகளை தகர்த்து புது புது சாதனைகளை செய்த உலக நாயகன் இந்தியன் டூ படத்தின் மூலமும் பல சாதனைகளை உடைத்தெறிவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல இந்தியன் டூ படத்தின் ட்ரைலரும் ரசிகர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று படத்தின் மீதான ஹைப்பை அதிகரித்தது. இதன் காரணமாக படத்தின் முன்பதிவு அமோகமாக இருக்கின்றது. இந்நிலையில் இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் இந்தியன் டூ மற்றும் இந்தியன் த்ரீ என இரு பாகங்களாக உருவாகியுள்ளன. இதில் முதல் பாகமான இந்தியன் டூ தான் ஜூலை பன்னிரெண்டாம் தேதி வெளியாக உள்ளது. இதையடுத்து இந்தியன் டூ படத்தில் kamal குறைவான நேரம் தான் வருவார் என்றும் இந்தியன் த்ரீ திரைப்படத்தில் தான் kamal அதிக நேரம் வருவார் என்றும் வதந்திகள் பரவி வந்தன. இதனால் kamal ரசிகர்கள் சற்று வருத்தத்தில் இருந்தனர். இந்நிலையில் இந்த வதந்திகளுக்கு இயக்குனர் சங்கர் தற்போது முற்றுப்புள்ளி வைத்துள்ளார். அவர் கூறியதாவது, இந்தியன் டூ திரைப்படத்தில் kamal குறைவான காட்சிகளில் தான் வருவார் என சொல்லப்படுவதில் எந்த உண்மையும் இல்லை. படம் முழுக்க kamal வருவார். அவர் வராத ஒரு சில காட்சிகளிலும் அவரை பற்றிய பேச்சுதான் இருக்கும் என்றார் சங்கர். இந்நிலையில் இந்தியன் டூ திரைப்படம் வெளியாக இன்னும் இரண்டு நாட்களே இருப்பதால் இப்படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டு வருகிறது என்பது குறிப்பிடத்தக்கது.